ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமக்கு இனிமேல் எதிர்வரும் காலங்கள் மிகவும் சோதனையோ சவால் நிறைந்ததாக, எதிர்வினை சக்திகள் அதிகரித்து கூடுதலாக ஆயிரக்கணக்கிலே எதிர்வினை சக்திகள் நம்மை சூழ்ந்திருக்கும். நாம் நல்ல காரியம் செய்யும் பொழுது ஒரே குழப்பமும் ஒரு சந்தேகமும் ஒரு பயமும், எப்படி எதிர்கொள்கிறது, எப்படி இந்த காரியத்தை சாதிக்கிறது, எப்படி இங்கே போகிறது, ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக குழப்புவாங்க. ஆனால் அதற்கு ஒரு நல்ல மனோதைரியம், திடம், ஒரு இறைவனுடைய அனுகிரகம் கிடைப்பது என்ன? லால் கணபதினு ரொம்ப, அதாவது மூர்த்தி சிறியவராக இருந்தாலும் கீர்த்தி பல அண்டங்களை தாண்டி வேலை செய்யும். அந்த அந்த கணபதியை வச்சு சிம்பிளாக கொஞ்சோண்டு ஒரு பன்னீரில் அபிஷேகம் பண்ணிவிட்டு, கொஞ்சோண்டு, நான் தான் சொன்னேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கான சர்க்கரை பொங்கல் பண்ணி நிவேத்தியம் பண்ணிவிட்டு காட்டிட்டு அதை காக்கைக்கு போட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு அதை ஒரு மஞ்சள் சின்ன துணியில் அழகாக மடித்து நீங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் எடுத்துட்டு போகும்போது அடுத்தவர்கள் என்ன சிந்தனை செய்கிறார்கள் உங்களை பற்றி, அடுத்தவர்கள் என்ன திட்டம் தீட்டு கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்ய போகின்றார்கள், என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் தவறாக நினைத்தாலும் அந்த தவறை மாற்றி உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு அனுகூலமாக கொடுக்கின்ற சக்தி வாய்ந்த கணபதி. இப்போ இந்த மாதத்துலேருந்து பாருங்கோ, எதிர்வினை சக்தி. இப்போ நல்ல விதமாக நீங்கள் ஒரு காரியம் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு காரே நல்லா ஓடிட்டுருக்கு, புது கார், நடு ரோட்டில் சம்மந்தமே இல்லாமல் புது கார் நின்றுடும். அது என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, ரிப்பேர் பண்ணுறது, எதனால் நின்றுது நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்படி இது ஒரு உதாரணம். ஒரு காரியத்துக்காக போகிறீங்க, ஒருத்தரை சந்திக்க போகிறீங்க, ஒரு பெரிய மனுஷனை சந்திக்க போகிறீங்க, ஒரு முக்கியமான அதிகாரியை பார்க்க போகிறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு பரீட்சை எழுத போகிறீங்க, என்னென்னமோ இருக்குது. வீட்டில் யார் என்ன பேசுவா, எந்த நிமிஷத்தில் என்ன வார்த்தையில் என்ன தடித்து எவ்வளோ தூரம் பல குடும்பங்களில் விபரீதமான நிகழ்வுகள் வரப்போகிறது. பல இடங்களிலே வென்று சேர்ந்து ஒரு 10 பேர் 20 பேர் 100 பேர் வேலை செய்கிற இடத்துல எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த முதலாளிக்கு குழி பறிக்கும் காலமாக மாறிவிடும். ஏன்னா உங்கள் வீட்டு சோறு, அதையும் தடுத்து நிறுத்துவதற்கு இந்த லால் கணபதி மிக மிக உபயோகரமாக இருக்கும். நீங்கள் இதை விருப்பம் உள்ளவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், அசுரர்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டாம், கொடுக்கவும் மாட்டோம். நீங்கள் வந்து சென்னையில் மந்தவெளியில் சிட்டி யூனியன் பேங்க்னு இருக்குது மந்தவெளியில். அதுக்கு பக்கத்தில் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். அவருக்கு பேர் கார்த்திகேயன்னு பேர். டோர் நம்பர் 122 மந்தவெளி தெரு. அது கஸ்தூரி மளிகைக்கு பக்கத்தில் இருக்கும். அண்டு லேடிஸ் சார்ஜ்னு அதில் போட்டுப்பா, லேடிஸ் சார்ஜ் டெக்ஸ்டைல்ஸ். இங்கே பாருங்கள், அவருடைய எண், தொடர்பு கொள்ள வேண்டிய எண். ஆனால் இது இருக்கிறதா என்பது எனக்கு தெரியாது. எனக்கு செய்தி வந்து விட்டது. நேற்றிருந்து கொடுக்க முடியாமல் எல்லா விதமான கொடுத்த ஆன்மீக செய்திகள் அத்தனையும் முழுமையாக எனது ஃபோனானது ஏதோ பிரச்சனையில் மாட்டி புது ஃபோனானது நெகட்டிவ் எனர்ஜி வந்து மொத்தமாக எல்லாம் அழிந்து விட்டது. இதுவே பார்த்து கொடுங்க. நான் நல்லது சொன்னாலே நடக்க மாட்டேங்குது. அதையே தடுத்து நிறுத்தும் போது என்னென்னமோ கெடுதல்கள் மனசுக்குள்ளே, வீட்டுக்குள்ளே திடீர்னு ஒரு 10 பேர் வந்து உட்காந்துருப்பாங்க, சொந்தக்காரவங்க போகவே மாட்டாங்க, தண்ட செலவு. அப்படி பார்த்துக்கோ. அப்படி ஒரு நிலைமை வராமல் இருப்பதற்கு இதான் காற்று உள்ள போது தூத்திக்கோங்க. 9444163111. ரெண்டாவது நம்பர் 9940641854. மூணாவது லேண்ட்லைன் நம்பர் 044 24613509. இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு கிடைச்சால் வாங்கிங்க. எனக்கு இந்த மாதத்துடன் இவைகள் கண்டிப்பாக இனிமேல் வருவதற்கான வாய்ப்பு அறவே கம்மி. ஏனால் 1, 2 நமக்கு பூஜையிலே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு பிறகு அதில் நமக்கு வைத்து கொண்டு வந்த பூஜையிலே வந்த சில பூஜா பொருட்கள் திரவியமான வாமன கர்த்தவிய கணபதி 6 மாதமாக பூஜை பண்ணதில் சில ஐசிங் சக்கரங்கள் ஒரு 16 என்ன ஆசன சக்தி வாய்ந்த சக்தி பீட மணப்பலகை தர்ப்பணத்துக்கு சகல கோடி தேவதைகளும் வந்து அமர்ந்து செய்கின்ற சிவராம தர்ப்பண மகிமை தட்டு இவைகள் ஒரு சில கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. என்ன என்கிட்ட சும்மா நீங்கள் சொல்லாதீங்க, எல்லாம் பார்த்துக்கலாம்பாங்க. எனக்கு மனசு கேட்கல. நம்ம அடியார்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ எல்லாருக்கும் என்ன கேட்டால் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஈகோ, உன்னால தான், என்னால் தான், அதனால தான், இதனால தான் ஒரு நல்ல விதமாக ஓடிண்டே இருக்கும். ஒரு இது லைட்டு போய் எரிஞ்சுன்றதா சுவிட்சை ஆஃப் பண்ணுற மாதிரி நடக்கின்ற காரியத்தை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு சூழ்நிலை. எப்படியோ ஒரு எதிர்வினை, ஒரு மொட்டை பெட்டிஷன், ஒரு போலீஸ்கார கம்ப்ளைண்ட்டு, ஒரு அதிகாரிக்கு ஒரு பெட்டிஷன், இப்படியெல்லாம் போட்டு எல்லாமே குளர்கேஷன் ஆகி குளறுபடியாகி இந்த வருடம் நடக்க இருக்கின்ற கூத்துகள் சொல்லவும் ஆளாது. ஒன்று மழை பெய்ந்து கெடுக்கும், இல்லை வெயில் காய்ந்து கெடுக்கும், இல்லை பிரளயம் வந்து கெடுக்கும். இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க முடியாது. இருந்தாலும் நாம் பாதுகாக்கப்படுவோம். ஏன்னா நம்மளுடைய செய்த பூஜையும் தானம் தர்மம் ஒளியிட்ட பிச்சையும் வந்து தன்னும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்கும்.
சில ஸ்படிக லிங்கங்கள் ஒரு சில என்ன அற்புதமான 6 முகம் கொண்ட ருத்ராட்சம், ஸ்படிக மணி, இவையெல்லாம் கிடைப்பதற்கு கெஞ்சி கூத்தாடி அதை காவந்து பண்ணி வச்சுருக்கேன். கிடைச்சால் உடனடியாக தொடர்பு கொள்க. ஏன்னால் இந்த வாட்ஸ்அப்பானது நாங்கள் சொல்லிகிட்டே இருந்தது எல்லா விதமான குரூப்பும் எப்படி அழிந்தது எப்படி மறைந்தது என்பதை சத்தியமாக சொல்கிறேன். இறை ரகசியமாக ஒன்று கூட தொடர்பு எண்ணோ தொடர்பு கேலரியோ எதுவும் இல்லை. இப்போது கேட்டு பெற்று இதை உங்களுக்கு கொடுக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய காணிக்கையெல்லாம் யாரும் வந்து சொத்து சேர்த்துக்க வேண்டாம். எல்லாருக்கும் இதெல்லாம் பகவான் கொடுத்துருக்கான். அது ஒரு நல்ல காரியத்துக்கு போய் சேரும். அது ஒரு இடத்துக்கு போகும், ஒரு க்ஷேத்ராடனங்கள் போகும், ஒரு காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி அமாவாசை எவ்வளோதோ நிறையா இருக்குது, அத்தனைக்கும் போய் சேரும். ஆனால் மறுபடியும் கிடைக்குமா என்பது கண்டிப்பாக கிடையாது. இந்த வாமன கர்த்தவிய கணபதியெல்லாம் விட்டுறாதீங்கோ. இந்த வித்யா விசக்ஷண சக்கரம் ஏதோ 1 2 இருக்கும், நாளைக்கும் நடக்காது. இன்னைக்கு கிடைக்கும்போது வாங்கிக்கோங்க. பட்ஜெட் என்ன பட்ஜெட் என்னன்னு கேட்பாங்க. அப்போலோ ஆஸ்பத்திரிலையும் பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலையும் பெரிய இடங்கள்லையும் கொள்ளையர்கள் திருடர்கிட்ட கொடுத்து நிற்க போகிறாங்க. அவன் என்ன பட்ஜெட்டு போட்டு எடுக்க போகிறானோ தெரியாது. அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. அப்போ மனம் வருந்தி பிரயோஜனம் கிடையாது. குடும்பத்திலே கணவன் மனைவியினுடைய மனப்போக்கு தாறுமாறாக நடக்க இருக்கின்றது. பிள்ளைகள் ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன சொல்கிறது, நீ என்ன பெரிய ஆளா, நான் என்ன பெரிய ஆளா, உன்னால தானே என்னால் தானே, இந்த மாதிரியான தகராறு கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிவிட்டது. நேற்றைய முன்றைய தினம் திங்கட்கிழமையிலேருந்து அது எந்த அளவுக்கு அந்த அசுர சக்திகள் ஆட்டம் போடும் என்று சொல்ல முடியாது. விருப்பம் உள்ளவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள் யாரையும் அடிப்படை கட்டாயம் கிடையாது, வாங்கி. அதே மாதிரி நர்பவியினுடைய ஆலயத்திலையும் திரு வெங்கடகிருஷ்ணன் கேட்டு இருந்தால் வாங்கி கொள்ளவும். சார் இது குறைச்சி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாக்க இது நியாயம் கிடையாது. ஒன்று வச்சுங்களேன், கோயிலில் போய் பிரசாதம் நிறைய வாங்குவோமா, சாமியை கொஞ்சோண்டு குறைச்சி கொடுன்னு கேட்போமா? அது மாதிரி ஒரு சித்தனுடைய பீடத்திலேருந்து சித்தனுடைய அருள் வேண்டுமென்றால் இதெல்லாம் கேட்க மாட்டா. தெரியாமல் கேட்குறீங்க, பரவாயில்ல. இப்பொழுதே பெற்று பயனடைந்து நீங்கள் நல்ல சௌக்கியமாக இருக்கணும். என்ன சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு வாயை பற்றினா கூட என்னை சொல்ல விட சொல்கிறது. ப்ளூ என்னுடைய யூடியூப் சேனல் தானாகவே கட்டாகிவிட்டது, இனிமேல் ஏற்ற முடியாது. சில சிக்கல் நிறைய, ப்ராக்டிக்கல் சிக்கல் நிறையா இருக்கின்றது. எல்லாமே போய்விட்டது. நாம் எதுவுமே செய்யலை. ஃபோனை எடுத்து பார்த்தா டெட் பிளாங்க். இது நடந்த நிகழ்ச்சி. இதுபோல் வரக்கூடாது என்பதற்காக இப்போ மிகவும் கஷ்டப்பட்டு முந்தா நாள் ஒரு 2 மணி நேரம் ஏற்றின ஸ்பீச் போயிட்டு நேற்று ஒரு 1.5 மணி நேரம் ஏற்றின பேச்சு, இப்படி அதனுடைய வேலையை காட்டி கொண்டிருக்கிறது. தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ளலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளர் அருணாச்சலம்.